எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas Vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் எங்கள் ஊருக்கு வந்திருக்கோங்க. இதுதான் எங்களோட வீடு. இங்கே எங்கள் அவ்வா தாத்தா இருக்காங்க. நாங்கள் விசேஷம்னா அப்பப்போ வந்துட்டு அப்படியேவும் 2-3 நாள் தங்கி இருந்துட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. இப்போ 2-3 நாள் இருக்க வேண்டிய சூழ்நிலை. எங்கள் பெரியவ்வா இறந்து போயிட்டாங்க. அப்போ 2-3 நாள் இருந்து காரியமெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் ஊருக்கு கிளம்புனோம். சரி, இருந்தது இருந்து வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு போகலாமேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஊர்லேருந்து அங்கேருந்து இங்கே தேனி வந்தோமா, பொருள் எல்லாமே எதுக்கு நிறைய பாத்திரம் இங்கே வச்சுக்கிட்டு அப்படின்னு ஊருக்கு கொடுத்து விட்டேங்க. சாக்கில் கட்டி அது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா கீழே தான் ஒரு ரூமில் வச்சு விட்டுருந்தோம். இந்த சாக்கு மூட்டை மூட்டையாக இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த ரூமில் தான் வச்சு விட்டுருந்தோம். சரி, அது எல்லாமே மேலே எடுத்து போடாமல் அப்படியே இருந்துச்சுங்க. எங்கள் அவ்வா ஊருக்கு வரும்போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அதை மேலே எடுத்து போடுங்கப்பா எடுத்து போடுங்கப்பான்னு தூக்கி போட்டு விட்டு போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படியே விட்டாச்சு. சரி, இப்போ 2-3 நாள் இருக்கோம்ல, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சித்தி, சித்தி பையன், தம்பி 2 பேர் தாங்க ஹெல்ப் பண்ணாங்க. மேலே தம்பி எல்லாத்தையுமே தூக்கி போட்டான் பாருங்கள். இந்த மேலே டாப்பில் இருக்கிறது எல்லாமே சுத்தம் பண்ணான். நல்லா கூட்டி எடுத்து இது எல்லாமே பொருளெல்லாம் மாற்றி வச்சு இந்த இது மேலே தான் இந்த இது பூரா பலகை இலகையாக தாங்க எங்கள் தாத்தா அப்போ இப்போ எங்கள் தாத்தா முடியாமல் இருக்கார். அப்போ எடுத்து வச்சிருந்த பலகை இலகையெல்லாம் இந்த பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் பழைய காலத்து பெட்டி. இது என்ன பாக்ஸுன்னே பெட்டின்னே தெரியல. இது கடைகள்லாம் பலசர கடையிலலாம் வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரி இருக்குங்க. எங்கள் தாத்தாக்கிட்ட கேட்டோம், அவர் தெரியலன்னு சொல்லிட்டார். ஞாபகம் இல்லை, ரொம்ப வருஷமாச்சா, அவரும் படுத்த படுக்கையாக இருக்கார். அதனால் அதை பற்றி அவருக்கு மறந்துட்டார். இப்போ இந்த மூட்டை எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அங்கே கிச்சன் ரூமில் தூக்கி போட்டுடலாமேன்னு அங்கே எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இது எல்லாமே அரிசி பை அது இதுன்னு நிறைய பயிர் வச்சு அது இது எல்லாமே இருக்கும். இந்த சாக்கில் நிறைய தேவையில்லாத பொருள் தாங்க இருக்குது. அதெல்லாம் இன்னொரு நாள் போய் பார்த்துக்கறலாம் அப்படின்னு அந்த பண்ட பாத்திரத்தை மட்டும் மேலே தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு. இதை தான் பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தாட்ட காமிச்சோம் பாருங்கள். இதெல்லாம் பழைய காலத்து பெட்டி, என்ன பெட்டின்னு தெரியல. நல்லா வெயிட்டாக இருக்குங்க, தூக்க முடியல, அவ்வளோ வெயிட்டு. இவங்க சித்தி, இன்னொரு சித்தி, இவங்க வந்து கோயம்புத்தூரில் இருக்காங்க. இவங்க அதான் இந்த கேரத்துக்காக தான் வந்தாங்க. அதை தான் தாத்தாக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கும்போது தாத்தா தெரியலன்னு சொன்னார். சித்தி கேட்டாங்க, இது என்ன பெட்டிப்பா அப்படின்னு கேட்டார். தெரியல அப்படின்னு சொன்னாருங்க. சரி, அது எல்லாமே பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆயிடுச்சு. சரி, தண்ணி காய வைக்க அடுப்பு எரிக்க யூஸ் பண்ணிக்கிறலான்னு வெளியில் போய் வைங்க சித்தி அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தான் வெளியில் கொண்டு போகிறாங்க. தம்பி பார்த்திங்கன்னா அந்த மேலே சாக்கு கீக்காக கட்டி போட்டிருந்தாங்க. அது எல்லாத்தையுமே கீழே எடுத்து போட்டு தூசி அடித்து மற்ற பொருள் எல்லாமே மேலே வச்சு விட்டலாம் அப்படின்னு. அந்த அடுப்பு நான் ஊரில் மொதல் வச்சுருந்தேங்க, ஸ்டீலில். அந்த அடுப்பு எல்லாமே இங்கே தான் ஊருக்கு தான் கொடுத்து விட்டேன்.
அது எல்லாருமே தூக்கி கீழே வச்சு விட்டு நல்லா ஒற்றை அடித்து கூட்டி விட்டான். நல்லா சுத்தம் பண்ணி விட்டான் தம்பி, பரவாயில்ல. ஒரு வேலையாக முடிஞ்சுங்க, வேலையை முடிச்சாச்சு. எப்படா செய்யலான்னு மலைப்பா இருந்துச்சு. ஆனால் பாத்திரமெல்லாம் விளக்கலை, ஏன்னா நம்ம சாக்கில் தானே கட்டி போட்டிருக்கோம், எதுக்கு அடிக்கடி விளக்கிட்டு அப்படின்னு விளக்காமல் அப்படியே அந்த சாக்கில் இருக்கிற தூசியை மட்டும் அப்படியே தொடச்சிட்டு அப்படியே சமையல் ரூம் மேலே டாப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போட்டு விட்டாச்சுங்க. பாருங்கள், வேர்த்து ஒளியிருச்சு தம்பிக்கு. நல்லா தூசி அடித்து அந்த இருக்கிற வேறு பொருள் எல்லாமே மேலே போட்டாங்க. அந்த சேரு, இன்னொரு சேரு அந்த பெருசாக தெரியுது பார்த்தீங்களா, கட்டை மாதிரி, அது வந்து நல்லா இருக்குங்க அந்த சேரு. இப்போ எங்களுக்கு இங்கே போடுறதுக்கு இடம் இல்லைன்னா கொண்டு வந்துருந்துருப்பேன். அந்த துணியில் அந்த காலத்து சேரு இப்படி சாய்வாக படுத்த மணிக்கு இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த பெட்டி பாருங்கள், இது அந்த காலத்து பெட்டிங்க. இந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்குது, என்ன பொக்கிஷம் இருக்குன்னு பார்க்கலாம். தம்பி திறக்க சொன்னேன், இது என்ன தாத்தா பொக்கிஷமான்னு கேட்டேன். இல்லை மாமா தான் அப்படின்னு சொன்னாங்க சித்தி. எல்லாமே புக்ஸு அது எல்லாமே எங்கள் மாமா படித்ததாங்க. அது அந்த பெட்டியில் வச்சுருக்காங்க. பெட்டி எல்லாம் பாதுகாப்பாக வச்சுருக்கணும். இதெல்லாம் அந்த காலத்து பெட்டிங்க. இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தான். அந்த காலத்துலேயே இந்த மரப்பெட்டி, தகரப்பெட்டி இந்த மாதிரி தான் இருக்கும், நிறைய இருக்குங்க. அது எல்லாமே பாருங்கள், உலக்க இந்த குத்துவாங்க பார்த்தீங்களா, உலக்க, இது எல்லாமேவும் எத்தனை வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப வருஷத்து பழைய காலத்து உலக்கைங்க. 2 3 4 இருக்குது. எங்கள் அம்மாவுங்க இது ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே நம்ம வீட்டிலையே 2 3 இருக்குது. இது பார்த்திங்கன்னா கிரைண்டர் ஸ்டாண்டு. தூக்க முடியலைங்க சித்தினால், அவ்வளோ வெயிட்டாக இருக்குங்க. அந்த புக்ஸு வேறு நிறையா இருக்கா, அந்த பெட்டியும் வெயிட்டு, தூக்க முடியலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிரைண்டர் ஸ்டாண்டு மேலே வச்சுருந்தாங்க, தூக்க முடியாமல் தூக்கிட்டு இருந்தாங்க பாவம். இந்த கிரைண்டர் ஸ்டாண்டில் அந்த ஓரமாக வச்சு விட்டுரு தம்பி அப்படின்னு வச்சு விட்டாச்சுங்க. இப்போ அந்த பாத்திரம் எல்லாத்தையுமே தூக்கி தூக்கி மேலே அந்த ஒற்றையை அடித்து கூட்டி விட்டு தம்பி தான் சித்தி தூக்கி தூக்கி கொடுத்தாங்க, மேலே தம்பி எடுத்து வச்சு விட்றான். எங்கள் வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் அவ்வா நல்லா நீட்டாக வச்சுருப்பாங்க. இந்த பாத்திரந்தாங்க, எதுக்கு இவ்வளோ பாத்திரமோ தெரியல. பாத்திரமா இதெல்லாம் பார்த்திங்கன்னா முறங்க, இந்த முறம், இந்த சீனா சட்டி, இது படி, இது பெரிய படிங்க, ஒரு படி படி. அப்புறம் இது அந்த மரக்கா 5 படி இது பண்ணுறது. இதெல்லாம் அப்போ அந்த காலத்து முறங்க. இன்னும் எங்கள் அவ்வா புதுசு வேறு வாங்கி வச்சுருக்காங்க. இன்னும் 2 புதுசு மேலே வச்சுருந்தாங்களாம்.
இது விதைப்பெட்டின்னு சொல்லுவோம். இதில் பார்த்திங்கன்னா விதைப்பெட்டின்னு சொல்லுவோம். இதுவுமே அந்த குட்டி மரக்கா. விதைப்பெட்டின்னா விதையெல்லாம் அது எனக்கு சொல்ல தெரியல, விதைப்பெட்டின்னு சொல்லுவாங்க. விதை இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதில் போட்டு நடுவாங்க, செய்வாங்க. 2 மரக்கா வச்சுருக்காங்க பாருங்கள், சின்ன மரக்கா. இது 5 படி பிடிக்கும் ரெண்டுமேவும், ஒன்று ஒன்று 5 படி பிடிக்குங்க. படியே பாருங்கள், பெரிய படி 2-3 வச்சுருந்தாங்க. நான் ஒன்று இங்கே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இங்கே தேனியில் ஒன்று இருக்குது. அப்புறம் அரைப்பிடி படி இருக்குது. இது எல்லாமே அப்போ வாங்கினது. இது பாருங்கள் புதுசுங்க. ரெண்டாவது இப்போ வாங்கி வச்சுருக்காங்களாம். மேலே வச்சு விட்ருந்தாங்க சமையல் ரூமில் செல்ஃபில். இது ஒரு விதை பெட்டி பாருங்கள். இதில் கடலை போட்டு வச்சுருக்காங்க. அது காஞ்சி போச்சு கடலை. அதான் நிறைய அப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மரக்கா பெருசு பார்த்திங்கன்னா இந்த 10 படியா, இது 3 படின்னு நினைக்கிறேன். இந்த சிறுசு இப்போ காமிச்ச பார்த்தீங்களா, அது 3 படி. இன்னும் பெருசு தான் 5 படின்னு நினைக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உலக்கை கேட்டு பெரியம்மா வந்தாங்க. பெரியம்மாவும் தங்கச்சியும் நெல் எங்கள் அவ்வா இறந்தாங்க பார்த்தீங்களா, அந்த நாங்கள் சாஸ்திரத்துக்கு நெல் வைப்போம். அந்த நெல் குத்துறதுக்காக இந்த குத்துறாங்க பார்த்தீங்களா, அந்த உலக்கை வாங்குறதுக்கு வந்தாங்க. இது நம்மளோட உரல் தாங்க, எங்கள் உரல் தான். உரல் இந்த ஆட்டோ உரல் இருக்குது பார்த்தீங்களா பக்கத்துலேயேவோ, அது எல்லாமே நல்லா அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தால் இவங்கெல்லாம் நல்லா இடிப்பாங்க. எனக்கு குட்ட தெரியாதுங்க, நல்லா குட்டுவாங்க. இன்னும் குட்டியாச்சான்னு பார்க்குறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அது நல்லா புடச்சிட்டு மறுபடியும் போட்டு குத்துவாங்க. இப்போ நம்ம சரி வேலையை பார்க்கலாம் அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இருக்குது ரூம்பு எல்லாமே, சமையல் ரூம்பு. இந்த பேப்பர் எல்லாமே மாற்றி ஒற்றையெல்லாம் அடித்து எல்லாம் விளக்கி வைக்கணும். விளக்குறதுக்கு டைம் இல்லை, அதனால் பேப்பர் மட்டும் மாற்றி வீடெல்லாம் சுத்தம் பண்ணணுங்க. பெட்ஷீட்டு எல்லாம் துவைச்சி வீடு எல்லாமே மாப் போட்டு எடுத்து வேலையெல்லாம் முடிஞ்சு காலையிலேருந்து மதியத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க வேலை முடிக்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்படி தாங்க இருக்குது எங்கள் சமையல் ரூம்பு பாருங்கள். இந்த பைப் கனெக்ஷனில் இப்போ கொடுத்தது ரெண்டாவது, எங்கள் அவ்வா தாத்தாவுக்கு முடியாமல் இருக்கும்போது அதுக்கப்புறம் கொடுத்தோம். எங்கள் கிராமத்து வீடு இந்த வீடு தாங்க எங்கள் சொந்த வீடு. எங்கள் அவ்வா தாத்தா இருக்காங்க. ஊருக்கு வந்தோம். சரி வீடெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு. பேப்பர் எல்லாமே நியூஸ் பேப்பர் மாற்றி பாத்திரம் எல்லாமே மேலே எல்லாமே எங்களோட பாத்திரம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் தொடச்ச. எங்கள் தாத்தா இவர். எங்கள் தாத்தாவுக்கு உடம்பு முடியாதுங்க, நடக்க மாட்டார். எங்கள் அவ்வா தான் எங்கள் தாத்தாவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. 9 வருஷமாக நடக்க மாட்டார். பேசுவார் நல்லா. அவரோட தேவைகள் எல்லாமே எங்கள் அவ்வா தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குளிக்க வைக்கிறது, சாப்பாடு ஊட்டுறது எல்லாமே. எங்கள் தாத்தா பார்த்தீங்கன்னா பேசுங்க தாத்தா.
பேச மாட்டேங்கிறாரு, வேண்டான்னு சொல்கிறாரு. நல்லா பேசுவார், ஆனால் பேச மாட்டேங்கிறாரு. வீடெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சுங்க. எல்லாமே வீட்டு வேலை காலையிலேருந்து இவ்வளோ நேரம் சரியாக போயிடுச்சு. இன்னும் குளிக்கணும். குளிச்சாச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு. எங்கள் அம்மா வெளியில் போயிருக்காங்க. இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், யாரு கூட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. வீடியோவில் வருவோம்னு எங்கள் தாத்தாவுக்கு தெரியாதுங்க. தாத்தா அமைதியாக இருக்கார் பாருங்க. எங்கள் அம்மாவோட அப்பா அம்மா இவங்க. சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்து லைக் ஷேர் பண்ணுங்க. பாய்.